ஓம் வான்மகிழ் வளாது பெய்க, வெளிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாது வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் மேன்மை பெறுக, மேன்மைகுள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். ஹரஹர நம பார்வதி பதே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பெரிய மருது சின்ன மருது சுவாமினே நமோ நமः. சுவாமி ஆலயத்தினுடைய சிலை பிரதிஷ்டை விழா நடைபெறுகிறது. அடிக்கல் நாட்டு விழா பூஜையானது வாஸ்து பூஜையாக நடைபெறுகிறது. ஓம் ராஜ ஸ்வாஹா. ஓம் இந்திராய ரூபாய லிங்காய இந்திரபிரீஷ்டாய நமோ நமः. கிரியாசனாய நமோ நமः. கிரியாய ரூபாய அக்னிலிங்காய அக்னிபிரீஷ்டாய நமோ நமः. யமாசனாய நமோ நமः. யமமுதயே நமோ நமः. ததியாசனாய நமோ நமः. ததிமுதயே நமோ நமः. வர்ணாசனாய நமோ நமः. வர்ணமுதயே நமோ நமः. வாயுவாசனாய நமः. வாயுமுதயே நமோ நமः.
மருதுபாண்டியன் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இந்த தாய் மண்ணிலே இந்தியாவினுடைய முதல் சுதந்திர போராட்டத்திற்கு வித்திட்ட மாமன்னர்கள் நட்புக்கு இலக்கணமாகவும் இந்த மண்ணிலே வெற்றி சரித்திரத்தையும் புரட்சி சரித்திரத்தையும் படைத்திருக்கிற நம்முடைய மாமன்னர்கள் மருதுபாண்டியருடைய ஆலய அடிக்கல் நாட்டுகிறார். அதுவும் இன்னைக்கு அவருடைய நினைவை போற்றுகின்ற வகையிலே, அவருடைய தியாகத்தை போற்றுகின்ற வகையிலே, அவருடைய தியாக வரலாற்றை நாம் உலகெங்கும் கடைபிடித்து வீர வணக்கம் செலுத்துகிற இந்த நாட்டிலே அவருடைய வழித்தோன்றலாகவும் நம்முடைய மண்ணின் மைந்தராகவும் நம்முடைய பல சேவைகளை இந்த பகுதி மக்களுக்கு மட்டுமல்ல, தான் சந்திக்கின்ற மக்களுக்கெல்லாம் சேவைகளின் மூலமாக மக்கள் இதயங்களிலே நிறைந்திருக்கிற தொழிலதிபர் மருதுபாண்டியன் அவர்களுடைய சீரிய முயற்சியிலே இந்த மண்ணுக்கு பெருமை சேர்க்கின்ற வகையில, இந்த திருமங்கலம் தொகுதிக்கு பெருமை சேர்க்கின்ற வகையில, இந்த மாவட்டத்திற்கும் இந்த தென் பகுதிக்கும் பெருமை சேர்க்கின்ற வகையில, மாமன்னருடைய புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற வகையில மாமன்னர் மருதுபாண்டியனுடைய ஆலயத்தை இங்கே நிறுவ வேண்டும் என்று இங்கே இருக்கக்கூடிய உற்றார் உறவினர்கள், சான்றோர்கள், நம்முடைய இரத்த உறவுகள், இங்கே முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே இங்கே மருதுபாண்டி அவருடைய அன்பான அழைப்பை ஏற்று உறவுகளாகவும் இரத்த பந்தங்களாகவும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவை கீழே வந்து 48 கிராம சமூக நல அறக்கட்டளையில நிறுவன தலைவராக இருக்கிறார்கள். இந்த இயக்கத்தை நீண்ட நெடிய காலமாக அண்ணன் ஜெயமணி அவர்கள் ஒரு அரசு ஊழியராக இருந்தாலும் கூட அவர் கொள்கை பிடிப்பிலே பற்றிலே அவருடைய நான் வருவாய்த்துறை அமைச்சராக இருக்கிற போது கூட அவர் வருவாய்த்துறையிலே பணியாற்றுகிற போது கூட அவர் அந்த கொள்கை பிடிப்புடைய தீவிரத்தை நான் நன்றாக அறிவேன். ஆகவே அந்த வகையிலே ஜெயமணி அவர்களும் எங்களையெல்லாம் இங்கே அழைத்து வந்திருக்கிற அன்பு சகோதரர் கண்ணன் அவர்களுக்கும் என்னுடைய இந்த பகுதியுடைய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அவர்களுக்கும் ஊர் பெரியவர், இங்கே ஆலயம் எல்லோருக்கும் நல்லது நடக்க வேண்டும் என்று ஆலயத்தை நிறுவிய சமுதாய பெரியவர்கள் எல்லோரும் இருக்கின்றார்கள். எங்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் 3 சட்டமன்ற உறுப்பினர்கள் போகணும். அங்கங்கே நம்முடைய பகுதிகளில் நம்முடைய மாமன்னர்களுக்கு வீர அஞ்சலி வீர வணக்கம் செலுத்துகிற இந்த நன்னாளிலே மருதுபாண்டி அவர்கள் எடுத்திருக்கிற இந்த முயற்சி என்பது எல்லா இடங்களிலும் அவருடைய திருவுருவ சிலைக்கு நாம் அஞ்சலி செலுத்துகிறோம். ஆனால் மாமன்னருக்கு மணிமண்டபத்தோடு ஆலயம் அமைக்கின்ற மருதுபாண்டியனுடைய தேவை இந்த மக்களுக்கு தேவை என்ற அடிப்படையிலே தான் நான் இந்த சட்டமன்ற உறுப்பினர் என்கிற அந்த அழைப்பில் மட்டுமல்ல, அவருடைய சகோதரர் என்கிற அடிப்படையில் என்னை அழைத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படை அதுவும் நான் சுற்றி சுற்றி வந்தா அவ்வளவு உடல மலையோட எங்களோட இடத்துல வந்து அந்த அழைப்பை கொடுத்தார்கள். கண்ணன் அவர்கள் காலையில் கொடுத்தார்கள். உங்களுக்கு நன்றாக தெரியும், செவரக்கோட்டையிலே இந்தியாவிலே எப்படி இந்த ஆலயம் வருகிற வரலாற்றிலே மருதுபாண்டி அமைக்கின்ற மாமன்னருடைய ஆலயம் பேசப்பட இருக்கிறதோ அதே போலதான் செவரக்கோட்டையிலே 4 வழிச்சாலையிலே மாமன்னருக்கு அந்த வெண்கல திருவுருவ சிலை அமைத்த பெருமை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நம்முடைய முதலமைச்சராக புரட்சித்தலைவர் எடப்பாடியார் அவர்களுக்கு உண்டு என்பதை இந்த நேரத்தில் அந்த பாக்கியத்தை மாமன்னர்கள் எங்களுக்கு கொடுத்தார்கள். வருகிற போது கூட மருதுபாண்டி சொன்னார், இங்கே பாருங்க உங்களுக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம், இந்த ஆலயத்திற்கு அடிக்கல் நாட்டுகிறார்கள் என்ற அடிப்படையில இந்த சட்டமன்ற உறுப்பினராக இங்கே பணியாற்றுகிற அந்த வாய்ப்பை பெற்றமைக்காக சமுதாய பெரியவர்கள், ஊர் பெரியவர்கள், ரத்த உறவுகள், சம்பந்தம் உள்ளவர்கள், அத்தனை நட்பு உள்ளவர்கள் அனைவர்களுக்கும் இந்த நேரத்தில் பாதம் பணிந்து இந்த அரிய பாக்கியத்தை எனக்கு வழங்கியிருக்காங்க. எங்கள் மூன்று, ஏன்னா நாங்க மூணு பேருமே இப்ப மெஜாரிட்டியா நாங்க தான் வந்துருக்கிறோம். அதனால மூணு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒரு இன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவராக இங்கே வந்து பங்கேற்று அரசின் சார்பில் ஜெயமணி வந்திருக்கிறார்கள். ஆகவே அனைவருமே இங்கே பங்கேற்றதாக வருகின்ற அனைவருடைய பெயர்களையும் நான் சொன்னதாக பாதம் பணிந்து வணங்கி வேண்டி மருதுபாண்டியின் ஆன்மீக சேவை நம்முடைய சமுதாய சேவையோடு சேர்ந்து இந்த மக்களுக்கு இந்த எல்லா வளங்களையும் கிடைக்க வேண்டும் என்று அவருடைய குடும்பத்தார்களுக்கும் அவருடைய உறவுகளுக்கும் அவருடைய அனைத்து உற்ற உறுதுணையாக இருக்கிற நல்ல உள்ளங்களுக்கும் போர்ப்படை பாடி வருகிற சிங்கங்களுக்கும் தங்கங்களுக்கும் நன்றி கூறி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மருதுபாண்டியுடைய இந்த ஆலயம் அமைகிற போது இந்த மருதங்குடி இந்தியாவுடைய வரைபடத்தில் இடம்பெறுகிற வகையில் இது அமையும் என்கிற வகையிலே பிரார்த்தனை செய்து அமைகின்றேன். நன்றி, வணக்கம். சிறப்பாக ஆட்சி
எங்களுடைய கீழமண்டி சமூக நல தலைவர் மருதுபாண்டி அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் தமிழரசன் அவர்களுக்கு ஜெயமணி ஆம்படையான் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். பிஜேபி சார்பாக உதயகுமார் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்படுகிறது. மரியாதை செலுத்தப்படுகிறது.
எல்லாமே பண்ணி.